அமித்ஷாவுக்கு ஒரே ஒரு கேள்வியை நாம் கேட்க வேண்டும். ரபேல் விமான ஊழலில் பல ஆயிரம் கோடி ரூபாய் பாஜக கையூட்டு பெற்றிருக்கிறது என்ற செய்தி ஏராளமாக வெளியே வந்தது. அப்ப ஊழல் என்று பேசுவது என்பது வந்து ஒரு ஒரு மாடலாக இவர்கள் வந்து ஊழல் குறித்து இங்கே வந்து பேசுவார்கள். ஆனால் இவர்களது ஊழல் ஊரே நா அந்த பங்குச்சந்தையினுடைய மோசடியில் சம்பந்தப்பட்ட ஒரு பெண் உயர் அதிகாரி அவர் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக செய்திகள் வந்தது. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரினால், அவையை முடக்கினால் அதற்கு பதில் சொல்வதற்கு வக்கற்ற அமித்ஷா மிக அதற்கு இருபதாயிரம் கோடிக்கு மேல் செலவழித்தார்கள். அந்த பணம் எல்லாம் ஊழலில் ஊழலுடைய சதமானங்கள் போகத்தானே அது நடந்தது. திமுக என்றாலே ஊழல் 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 என்று அமித்ஷா பேசி சென்றார் மதுரையில். ஒரே ஒரு கேள்வி அவரிடம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ம ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐயாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள்? ஊழல் என்றால் அவர்களை வைத்து அமித்ஷா நடவடிக்கை எடுக்காதது ஏன்? உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆய்வு அமைப்புகள் இருக்கிறது, ஏன் அவர் அது குறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை? ஊழல் ஊழல் என்றால் எத்தனை அதிகாரிகள் மீ இல்லை அதிகாரிகள் மீது அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? டாஸ்மார்க் ஊழல் என்கிறார். டாஸ்மார்க் ஊழல் என்பதை பற்றி அமித்ஷா பேசலாமா? இப்போதுதான் சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் டாஸ்மார்க் குறித்த விஷயத்தில் அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்துகிறார்கள், பாஜக ஆளாத மாநிலங்களில் அவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்ற அந்த அந்த வழக்கிற்கே தடை விதித்திருக்கிறது. டாஸ்மார்க் குறித்த வழக்கிற்கு டாஸ்மார்க்கில் நாற்பத்தி ஓரு புகார்களை பெற்று அதில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக இவர்கள் சொல்வது என்பது ஏற்புடையதல்ல என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அமித்ஷா வந்து டாஸ்மார்க்கில் ஊழல் என்கிறார். அமித்ஷாவுக்கு ஒரே ஒரு கேள்வியை நாம் கேட்க வேண்டும். ட்ரம்ப்பினுடைய இப்போது அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு மதுகளை, அமெரிக்காவினுடைய மது வகைகளை இந்தியாவில் இறக்குமதி செய்வதற்கான ஒட்டுமொத்த வரியையும் மோடி அரசு நீக்கி இருக்கிறது. ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்த பின்னால் இந்த செயல் நடந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இறக்குமதி வரி நீக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய மது பானங்களை இங்கே இறக்குமதி செய்வதற்கு இறக்குமதி வரியை நீக்கியதில் இவர் எவ்வளவு ஊழல் செய்தார் என்று பேச வேண்டும். அந்த ஊழலை பற்றி அமித்ஷா பேசுவதற்கு தயாரா? ஊழல் என்றால் அதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அது தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். தண்டிப்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய அல்லாட்டி அதன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அமித்ஷா ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? மாறாக ஊழல் என்று வந்து பேசுவது எந்த வகையில் யாரை ஏமாற்றுவது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இரண்டாவது ஒரு கேள்வியை கேட்கிறோம். ஊழல் என்று பேசக்கூடிய இவர்கள் யார் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் கிட்டத்தட்ட குஜராத்தினுடைய கூட்டுறவு சங்கம், அந்த கூட்டுறவுனுடைய குஜராத் மாநிலத்தினுடைய கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக அமித்ஷா இருந்தார். அந்த காலத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் மோசடியாக கையாளப்பட்டது என்ற புகார் எழுந்தது. அது குறித்து அமித்ஷா வாய் திறந்து பேசுவாரா? இந்திய கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவராக அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா இருக்கிறார். கிரிக்கெட் வாரியத்தில் நடந்திருக்கக்கூடிய ஊழல் குறித்து மிகப்பெரிய அளவிற்கு விவாதிக்கப்பட்டது. அந்த ஊழல் குறித்து, அப்பனும் மகனும் செய்த ஊழல் குறித்து பேசுவதற்கு அமித்ஷா தயாராக இருக்கிறாரா? அதற்கடுத்து கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது, ரபேல் விமான ஊழல். ரபேல் விமான ஊழலில் பல ஆயிரம் கோடி ரூபாய் பாஜக கையூட்டு பெற்றிருக்கிறது என்ற செய்தி ஏராளமாக வெளியே வந்தது. அது குறித்து நாடாளுமன்ற தேர்தலில் விவாதமும் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஆனால் ரபேல் விமானம் வாங்கியதனுடைய ஊழல் குறித்து விசாரிப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றம் கொந்தளித்தது. ஆனால் ஒரு ஒரு மாதம் கழித்து அந்த ரபேல் விமானம் சம்பந்தப்பட்ட கோப்புகள் இருந்த அறை தீவை தீ பற்றி எரிந்தது என்று செய்தி வெளியே வந்தது. தீப்பற்றி எரித்தது யார், ஏன் எரித்தார்கள், எப்படி எரிந்தது என்பது குறித்து விவாதிக்க தயாரா? அதே போல பங்குச்சந்தையில் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் மோசடி என்ற செய்தி வந்தது. அந்த பங்குச்சந்தையினுடைய மோசடியில் சம்பந்தப்பட்ட ஒரு பெண் உயர் அதிகாரி அவர் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக செய்திகள் வந்தது. ஆனால் அதன் பின்னால் அவர் என்ன ஆனார், அதன் மீதான நடவடிக்கை என்ன, அஞ்சு லட்சம் கோடியில் பாஜகவினுடைய பங்கு என்ன என்பது குறித்தான கேள்வி குறித்து அமித்ஷா பதிலளிக்க தயாரா? மாறாக பங்குச்சந்தை அலுவலகமும் தீப்பற்றி எரிந்ததாக செய்திகள் வந்தது. ஊழல் என்று செய்திகள் வந்தால், ஒன்றிய அரசு சார்ந்த ஊழல்கள் என்று செய்தி வந்தால் உடனடியாக அதை மூடி மறைப்பதும் அது சார்ந்த கோப்புகள் உள்ள அறை தீப்பற்றி எரிவதும் இங்கே மர்மமாகவே இருக்கிறது. இன்னொரு கேள்வியவும் அமித்ஷாவிடம் நாம் கேட்க நாம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய வெளிநாடு தப்பிச் சென்ற விஜய் மல்லையாவும் அல்ல லலித் மோடியும் இன்னும் பல மோடிகள் தப்பி வெளிநாடுகளுக்கு சென்றார்கள், வங்கிகளை ஏப்பம் விட்டு சென்றார்கள். அவர்களெல்லாம் வெளிநாடு சென்றதற்கு பின்னால் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம், பாஜகவிற்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து விட்டு தான் நாங்கள் வெளிநாடு தப்பி வந்திருக்கிறோம் என்று அவர்கள் பேட்டி கொடுத்தார்கள். இதற்கு அமித்ஷாவினுடைய பங்கு என்ன, பாஜக இதில் எவ்வளவு கையூட்டு பெற்றது என்று அவர்கள் வெளிப்படையாக சொன்னார்களே, அதன் மீது நடவடிக்கை என்ன? அப்ப ஊழல் என்று பேசுவது என்பது வந்து ஒரு ஒரு மாடலாக இவர்கள் வந்து ஊழல் குறித்து இங்கே வந்து பேசுவார்கள். ஆனால் இவர்களது ஊழல் ஊரே நா நாரி தெளிக்கக்கூடிய ஊழலாக இங்கே என்ன செய்யும் ஒன்றியத்து. நீங்கள் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை எடுங்கள். நீங்கள் மோர்பி பாலம் என்ற ஒரு பாலம் கட்டப்பட்டது. அந்த பாலத்தை மோடி திறந்து வைத்தார் குஜராத்தில். அவர் திறந்து வைத்து பாலத்தை விட்டு பத்தடி கூட தாண்டவில்லை, பாலம் இடிந்து விழுந்து ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். அந்த மோடி பாலத்தினுடைய கான்ட்ராக்டர் மிகப்பெரிய அளவிற்கு பாலம் கட்டும் தொழிலே இல்லாதவர். அவர் பாஜகவுக்கு பணம் கொடுத்து விட்டு தான் பாலம் கட்டினேன் என்ற செய்திகளும் வந்தது. அது குறித்து அமித்ஷா என்றைக்காவது வாய் திறந்து பேசியிருக்கிறாரா? இல்லாட்டி குஜராத் குஜராத்திலிருந்து டெல்லிக்கு விடக்கூடிய ரயில் அந்த பாலங்க அந்த பாதை எல்லாமே சேதாரமானது, அது குறித்து பேச தயாரா? அல்லாட்டி ஏராளமான இவர்கள் கட்டிய கட்டுமானங்கள் பாலங்களாக இருக்கட்டும், விமான நிலையங்களாக இருக்கட்டும், பலவும் உடனடியாக பேர்ந்து கீழே விழுமே, அது குறித்து இவர்கள் பேச தயாரா? ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்தினார்களே, அந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டு நடந்து முடிஞ்ச உடனேயே மிகப்பெரிய அளவிற்கு சேதம் ஏற்பட்டது. அந்த வெள்ள சேதம் மிகப்பெரிய, அதற்கு இருபதாயிரம் கோடிக்கு மேல் செலவழித்தார்கள். அந்த பணம் எல்லாம் ஊழலில் ஊழலுடைய சதமானங்கள் போகத்தானே அது நடந்தது. ஆக ஊழல் ஊழல் என்று இங்கு வந்து பேசக்கூடியவர்களுடைய ஊழல் மிக கேவலமாக இருக்கிறது. அதை பற்றி யார் விசாரிப்பது? நாடாளுமன்றத்தில் பாஜகவினுடைய ஊழல்கள் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரினால், அவையை முடக்கினால், அதற்கு பதில் சொல்வதற்கு வக்கற்ற அமித்ஷா தமிழ்நாட்டில் வந்து திமுக ஊழல் திமுக ஊழல் என்று பேசினால் திமுக ஊழலில் எத்தனை அமைச்சர்கள் இதுவரைக்கும் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள்? செந்தில் பாலாஜியை கூட அவர்கள் சிறைக்கு கொண்டு சென்றது கூட அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சின்ன தவறு என்றுதான் செய்தி வந்ததை ஒழிய, திமுக ஆட்சி காலத்தில் ஊழல் என்று எந்த ஒரு அமைச்சர் மீதாவது நீங்கள் நடவடிக்கை எடுத்தது உண்டா? சிறைச்சாலைக்கு சென்றதுண்டா? அந்த ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதுண்டா? திமுக தான் இந்தியாவிலேயே ஊழல் என்றதை மையப்படுத்தி ஒரு முதலமைச்சரையே சிறைக்கு அனுப்பியது ஜெயலலிதா என்ற நபர் சிறைக்கு சென்றது ஊழலால் என்பதை மறந்துவிட்டு அந்த ஊழலோடு சேர்ந்து கூட்டணி வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் திமுக ஊழல் என்று அமித்ஷா பேசுவது உண்மையிலேயே கண்ணாடியை பார்த்து குரங்கு இது யார் என்று கேட்டதற்கு சமமாக இருக்கிறது. அமித்ஷா தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்ய வேண்டுமானால் இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய நலன், அதற்கு பாஜக என்ன செய்தது என்பதைத்தான் அவர் பேச வேண்டுமே ஒழிய, மாறாக இது போன்ற விஷயங்களை அவர் பேசுவாரானால் அது அவருக்கே எதிர்வினையாக அமையும் என்பதை சுட்டிக்காட்ட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.